அனைவருக்கும் வணக்கம். கணினி தொழில்நுட்பத்துறையில் மிகப்பெரிய சாதனைகளை செய்து பிற பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய நபர்களை பற்றி நமக்கு தெரியும். ஏற்கனவே சுந்தர் பிச்சை அவருடைய ஜாதகத்தை பற்றி பார்த்தோம். கணினி துறையில் மிகப்பெரிய வல்லுநராக இருந்து இப்போ கூகுள் சிஇஓவாக இருந்து மிகப்பெரிய அளவில் பல்லாயிரம் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய நிலையை பெற்றவர் தான் சுந்தர் பிச்சை. அதே மாதிரி இப்போ நம்ம கணினி தொழில்நுட்பத்துறையில் மிகப்பெரிய நிலையில் இருந்து ஹெச்சிஎல் நிறுவனத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய சிவநாடார் அவருடைய ஜாதகத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். கணினி அதாவது அறிவியல் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைஞ்சு அதன் வாயிலாக பணத்தை பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய நபரான சிவநாடார் ஜாதகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இவர் வந்து துலா லக்னத்தை கொண்டு இருக்கார். துலா லக்னத்துக்குரிய லக்னாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது சுக்கிரன் வந்து எட்டாம் வீட்டில் எட்டாம் வீட்டில் பார்த்திங்கன்னா அதாவது ரிஷபத்தில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நம்மளுக்கு ஜாதக ரீதியாக ஒரு புதுமையான அமைப்பாக இருக்கும். ஆனாலும் லக்னாதிபதி தன்னுடைய வீட்டிலே ஆட்சி பெற்று அமர்வது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி எப்போதுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நம்ம யோசிப்போம், மறைவாக இருக்காரே, மறைவிடத்தில் இருக்காரே அப்படின்னு சொல்லி யோசிப்போம். இல்லை, அவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். ஆட்சி பெற்று அமர்ந்ததுனால பலம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மறை மறைவுல லக்னாதிபதி இருந்தாலும் ஆட்சி பெற்று அமர்ந்ததுனால அவர் நல்லா பலத்தோடு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம மறைவில் இருந்தாலே ஒரு பலம் இல்லாத நிலைன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி இல்லை. லக்னாதிபதியான சுக்கிரன் எட்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று ரிஷபத்தில் அமர்ந்திருக்கார். இது ஒரு மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். மறைந்தாலும் நன்மையை தரக்கூடிய நிலையில தான் இருக்கார் அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம பார்க்குறோம். அப்போ லக்னாதிபதி சுத்தமாக கெட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காது. ஆனால் நார்மலாக நம்ம சொல்லும்போது என்ன சொல்கிறோம், லக்னாதிபதி மறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இல்லை இல்லை, லக்னாதிபதி மறைந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது அது மிகச்சிறப்பான தன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஜாதகம் தான் நம்மளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். இது அது ஏழாம் வீட்டில் செவ்வாய் வந்து எங்கே இருக்காருன்னு பாருங்கள், மேஷத்துலேயே இருக்கார். இது ஒரு சிறப்பான தன்மையை தருது. அவருக்கு லக்னத்தில் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்து மிக சிறப்பான தன்மைகள், அதுவும் ஆட்சி பெற்ற செவ்வாய் வந்து மிக நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது லக்னத்துக்கு பதினோராம் வீடு. பதினோராம் வீட்டில் குருவும் சந்திரனும் இணைஞ்சு கஜகேசரி யோகத்தை வழங்குறாங்க. ஒரு ஜாதகத்தில் கஜகேசரி யோகம் இருக்குன்னாலே அவங்க மிகப்பெரிய நிலையை அடைஞ்சிடுறாங்க, மிக உயர்ந்த நிலையை அடைஞ்சிடுறாங்க, மிக செல்வ செழிப்பு அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சுந்தர பிச்சை ஜாதகத்தில் பார்த்தோம். இப்போ இவரோட ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தெரியுது. அந்த கஜகேசரி யோகம் அவருக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல செல்வத்தையும் நல்ல புகழையும் சமூகத்து நல்ல அந்தஸ்தையும் கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். சரி, செவ்வாய் ஏழில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு, அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு மிக தைரியமான சுறுசுறுப்பான துணைவியை அமைச்சு கொடுத்துருக்கோம், மனைவியை அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பத்தாம் வீடு பார்த்திங்கன்னா சந்திரன். இந்த சந்திரத்தில் புதன் அமர்ந்திருக்கார். பத்தாம் வீட்டில் புதன் அமர்ந்திருக்கிறதுனால தான் புதன் தான் அந்த அறிவுக்காரகன்னு சொல்லலாம், புத்திக்காரகன்னு சொல்லலாம். பேச்சு திறன், வியாபாரம், எழுத்து சம்பந்தமான துறைகளில் மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவர் சாஃப்ட்வேரில் மிகப்பெரிய நிலையை, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய நிலையை அடைஞ்சிருக்கான்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கான்னு பாருங்கள். சூரியன், ராகு, சனி இணைஞ்சு பத் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்காங்க. இது இது தந்தை வழி உறவுகளில் சில சவால்களை தந்தாலும் வெளிநாட்டு பயணங்களில் சில தடைகளை உருவாக்கினாலும் பின் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டில் சனி ராகு இருப்பதால் பாரம்பரிய முறையை தாண்டி புதிய சிந்தனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநர் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பத்தாம் வீட்டில் புதன் அமர்ந்திருக்கார். அதுவே வந்து தொழில்நுட்ப வல்லுநர் அப்படின்னு சொல்கிறதுக்கான அடையாளமாக இருக்குது. இது வந்து அனலிட்டிக்கல் மைண்டை கொடுக்கும், சிக்கலான தரவுகளை எளிதில் கையாளும் திறனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராகுவும் சனியும் பார்த்திங்கன்னா தொழில்நுட்பத்துறையை அடையாளம் காட்டக்கூடிய கிரகங்கள். இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதன் வீட்டில் இருக்காங்க.
மிதுனத்தில் இந்த ராகுவும் சனியும் இருக்கிறதுனால தகவல் தொடர்பு மற்றும் புத்தாக்க சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ராகு தான் நவீன கால தொழில்நுட்பத்தை அடையாளம் காட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். சனி வந்து கடின உழைப்பை அடையாளம் காட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவர் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதியான சுக்கிரன் எட்டாம் வீட்டில் மறைந்திருப்பது போல தெரிஞ்சாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றுள்ளார் ரிஷபத்திலிருந்து. அதனால் அவர் ரீசர்ச் ஸ்கில்ஸ், ஆராய்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ப்ராப்ளம் சால்வராக, அதே மாதிரி மென்பொருளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராகவும் இவரை வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் வீட்டில் குருவும் சந்திரனும் இணைஞ்சிருக்கிறது தான் அவர் கஜகேசரி யோகம்னு சொல்லிட்டோம். அவர் தான் அவருக்கு தொழில்நுட்ப பணியில் வ நிறைய செல்வத்தை தேடி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி மிக சிறப்பான தன்மைகளை கொண்டு இவரோட ஜாதகத்தை நம்ம இப்போ பார்த்தோம். ஒரு தொழில்நுட்ப வல்லுநராக இருந்து அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் செல்வத்தை சேர்த்த ஒரு ஜாதகருடைய அமைப்பை தான் நம்ம பார்த்துருக்கோம். இது போன்ற சிறப்பான தகவல்களை மேலும் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.